வணக்கம். வசையின் வாசிப்புகளில் கம்ப இராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் ஏழாம் பாகம். ஸ்ரீராமர் கேட்ட ஒப்பற்ற மேன்மையான வரத்தை கேட்டு உலகத்தில் உள்ள உயிர்கள் யாவும் மகிழ்ச்சி அடைந்து அவரை வாய்விட்டு துதித்து ஆரவாரித்தன. ராமர் அப்படி வரம் கேட்டதும் தசரதர், பரதனே, எனது வார்த்தைகளை கேட்பாயாக. குற்றமற்ற பரதன் மட்டுமே உனது வேண்டுகோளின்படி எனக்கு மகனாகும் தன்மையை பெறுவானாக. ஆனால் உனக்கு சூட்ட எண்ணியிருந்த மகுடத்தை சூட்டாதபடி தடுத்து நிறுத்தி இந்த தவ வேடத்தையும் உனக்கு கொடுத்தாலே அந்த பாவி கைகேயினிடத்திலே நான் கொண்டுள்ள கோபமானது என்றைக்குமே நிச்சயமாக நீங்காது என்று புதல்வனை தழுவி நின்ற தனது கைகள் நழுவ கூறினார். உடனே ராமபிரான், நிலையில்லாத அரசாட்சியை இது பெரும் குற்றத்துக்கு மூல காரணமானது என்று நினைக்காமல் ஆள விரும்பி முதலில் அதற்கு இசைந்தது எனது குற்றமே ஆகும். அப்படி இருக்க அன்புள்ள என் தாய் கைகேயி என்னிடமுள்ள அன்பினால் அதனை நீக்கியது குற்றமாகுமோ என்று கேட்டார். ராமபிரானுடைய பதிலை கேட்ட தசரத சக்கரவர்த்தி சினம் தணிந்து அவர் கேட்ட வரத்தை கொடுத்தார். அதை கண்ட தேவர்கள், முன்பு தசரத சக்கரவர்த்தி கைகேயிக்கு ராமர் காடு ஆளுதலும் பரதன் நாடு ஆளுதலும் ஆகிய கொடுத்த வரங்கள் இரண்டு. இப்போது ராமருக்கு சக்கரவர்த்தி கைகேயி தமக்கு மனைவியாதலும் பரதன் மகனாதலும் ஆகிய கொடுத்த வரங்களும் இரண்டு என்று வியந்து கூறினார்கள். கடைசியாக தசரதர் எல்லோரிடமும் விடைபெற்று விமானம் ஏறி மேலுலகம் சென்றார். தசரதர் சென்ற பின் தேவர்கள் ராமரை நெருங்கி, வீரரே, நீர் விரும்பிய வரங்கள் எங்களிடத்தில் கேட்பீராக என்று கூறினார்கள். ராமபிரானும் அதற்கு உடன்பட்டு அவர்களிடம், போரிலே அரக்கர்களை மாய்த்து உயிர் துறந்த வானரர்கள் அனைவரும் மீண்டும் உயிர் பெற்று எழுவதற்கு அருள் செய்வீர் என்று வரம் வேண்டினார். மேலும் அவர், இவர்கள் தங்கி வசிக்கும் இடங்களிலெல்லாம் காய்கனி கிழங்குகளுடனே தேன்களும் நிறைந்த சோலைகளும் பருகுவதற்கு இனிய நீருள்ள தடாகங்களும் உண்டாகும்படி அருள்வீர் என்று மற்றொரு வரமும் அவர்களிடம் வேண்டினார். தேவர்கள் ராமரின் விருப்பப்படியே அருள் புரிந்தார்கள். உடனே இறந்த வானரர்கள் எல்லோரும் உயிர் பெற்று எழுந்து ராமபிரானை வணங்கினார்கள். பின்பு மகிழ்ச்சி கொண்டு ஆரவாரித்தார்கள். அப்போது தேவர்கள் ராமபிரானை பார்த்து, அஷ்டமி திதியில் இலங்கைக்கு வந்து வானர சேனையை துணையாக கொண்டு அரக்கர்களையெல்லாம் கொன்று அம்மாவாசையில் ராவணனை சம்ஹரித்து இவ்வுலகத்தில் இனி வஞ்சகரான அரக்கர்களே இல்லை என்று சொல்லும்படி ஒழித்த அன்றளந்த தாமரை பூ போன்ற கைகளை உடையவரே, உமது தாய் கைகேயி கூறிய பதினான்கு ஆண்டுகளும் முடிந்து விட்டன. இன்று பஞ்சமி திதி நாளாகும். இன்றே நீர் சென்று பரதனை காணாவிட்டால் அவன் முன்பு கூறியபடி தீக்குளித்து உயிர் விடுவான். ஆதலால் அவனை அவ்வாறு செய்யாதபடி தடுத்து நிறுத்துவதற்காக இப்போதே நீர் போக வேண்டும் என்று சொல்லிவிட்டு அவரிடம் விடைபெற்று தத்தம் உலகுக்கு சென்றார்கள். எப்படி விரைந்து சென்று பரதனை காப்பாற்றுவது என்று ராமர் உடனே சிந்திக்கத் தொடங்கினார். சிந்தனையின் முடிவில் அவர் விபீஷணனை நோக்கி, பதினான்கு ஆண்டுகளும் இன்றோடு முடியுமானால் எனது வரவை காணாத பரதன் நிச்சயமாக இறந்து போவான். அப்படி அவன் இறந்தால் பின் எனது வம்சமும் அழிந்ததாகிவிடும். ஆகவே அவனை இறவாமல் தடுப்பதற்காக நான் இப்போதே அங்கே போயாக வேண்டும். அதற்கு தக்கபடி வேகமாக செல்லக்கூடிய விமானம் ஏதேனும் இங்கே இருக்கின்றதா என்று கேட்டார். விபீஷ்ணன் அதற்கு, இன்றைக்கே சென்று சேரும்படியான விமானம் இங்கு இருக்கின்றது என்று ராமரை தொழுது கூறினான். மீண்டும் அவன் ராமரிடம், வள்ளலே, ராவணன் குபேரனிடத்தில் இருந்து பெரும் செல்வத்துடனே இந்த விமானத்தையும் கவர்ந்து கொண்டான். இவ்விமானத்தின் மேல் உமது எழுபது வெள்ளம் வானர சேனையையும் உம்மோடு கூடவே ஏற்றினாலும் இது தளராது. இங்குள்ள யாவரும் ஏறக்கூடியது. இதன் மேல் நீர் ஏறிக்கொண்டால் இன்றைக்கே அயோத்தியாபுரிக்கு சுகமாகப் போய் சேர்வீர் என்றான். அப்படியானால் அதனை உடனே கொண்டு வருவாய் என்று அவனுக்கு ராமர் கட்டளையிட்டார். அதன்படியே குபேரனது புஷ்பக விமானத்தை விபீஷ்ணன் கொண்டு வந்து நிறுத்தினான். ராமபிரான் அவ்விமானத்தின் மேல் ஏறி அருளினார். தேவர்கள் அப்போது அந்த விமானத்தின் மேல் மலர்மழை பொழிந்தார்கள். பிறகு சீதை தன்னை வணங்கி நின்ற திரிசடையை மிக்க அன்போடு நோக்கி, திரிசடை, நீ சிறிதும் துன்பம் இல்லாது இந்த இலங்காபுரிக்கு ஒரு தெய்வ பெண் போல இங்கேயே இனிது இருப்பாயாக என்று கூறிவிட்டு தானும் விமானத்தில் ஏறி ராமரின் அருகில் சேர்ந்தாள். விமானத்தில் ஏறிக்கொண்ட ராமர், விபீஷ்ணா, நான் உனக்கு சொல்ல வேண்டுவது ஒன்று உண்டு. உனது மக்களுக்கு நன்மையே புரிந்து யாவரும் போற்றும்படி எல்லா நன்மைகளையும் பெற்று இனிது அரசாட்சி செய்து வாழ்வாயாக. நீதி நெறி தவறாதவனே, பிரம்மனை உன் குலத்து பெரியோன் என்று சொல்லும் சிறப்பை கொண்டவனே, இனி நீ பகைவர்கள் வணங்கும்படியான இலங்கை மாநகருக்குள் செல்வாயாக என்று விபீஷ்ணனிடம் கூறினார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.